மீன் குழம்பும் மாங்காயும் செமையா சமைக்கிறோம், செமையா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு பொடி. Always welcome to mini kitchen. சுத்தமான நல்லெண்ணெய், எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு சூப்பராகவே. கடுகு, ஜீரகம், சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வணங்குது. சவுண்டே அருமையா இருக்கு. அடாடாடாடா, பர்பி சமையல் சும்மாவா? தக்காளி, தக்காளியை போட்டு நல்லா வணக்கிக்கங்க. meen kulambu இப்படி வச்சிங்க அப்படின்னா அருமையா இருக்கும். வில்லேஜில் எப்படி குக்கிங் பண்றாங்களோ அதே மாதிரி அதே தான் செமையா ரசிக்கிறோம், செமையா சாப்பிட்றோம். அடுத்தது உப்பு பார்த்தீங்கன்னா கல் உப்பு. கல் உப்பு நமக்கு தேவையான அளவு மட்டும் போட்டுக்கோங்க, அதிகமாக யூஸ் பண்ணிடாதீங்க. நல்லா வேக விட்டுக்கோங்க. அடுத்தது கத்திரிக்காய். கத்திரிக்காய் போட்டீங்க அப்படின்னா மீன் குழம்புக்கு அருமையா இருக்கும். யார் யார் இப்படி பண்ணுவீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. டேஸ்ட் பை எப்படி இருக்கும் அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. கத்திரிக்காய் நல்லா வணங்கிருச்சு. அடுத்தது குழம்பு மிளகா, சுத்தமான குழம்பு மிளகா, நம்மளே வீட்டுல வந்து ஆட்டுனது. வரமிளகா, வரமிளகா போட்டோன்னே அந்த வாசமே அப்படியே மூக்குக்கு ஏறுதுன்னு சொல்லலாம். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, வாட்டர் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஊற வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்டே ஆரம்பத்திலே ஊற வச்சு நல்லா கலக்கிக்கோங்க. ஆனா மீன் குழம்புக்கு நமக்கு முக்கியமானதே புளி தான். பாருங்க, பார்பிலாம் வெயிட்டிங் சாப்பிட எப்ப சமைப்பாங்கன்னு வெயிட்டிங்லேயே இருக்காங்க. நம்ம சீக்கிரமா சமைக்கிறோம், சீக்கிரமா ருசிக்கிறோம்.
ஓகே, புளியை நல்லா இருக்குங்க பாருங்க. இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அப்படியே மிக்ஸ் பண்ண புளியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பராகவே இருக்குது. ஓகே, மீன் குழம்புல புளியை ஊற்றியாச்சு. மீன் குழம்புல புளியை ஊற்றுறோன்னே உங்களுக்கே பாருங்க நல்லா கொதி வருது. நல்லா ஒரு கலக்கி கலக்கிங்க. அடடா, மீனை மட்டும் போட்டோம்னா அப்பயே வாசம் செமையா இருக்குது, சூப்பரா. மீன் பாருங்க எப்ப நம்மள பொரிப்பாங்க அப்படின்றது வெயிட்டிங்கு. மூடி வச்சுக்கோங்க, கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஐஸ்கிரீம் வீடு நம்மளே செட்டப் பண்ணது சூப்பரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடு இப்போ வந்து கிடைக்குது. நீங்க பார்த்துருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டாங்க. அடடடடடடா, செம்மையா இருக்கே. எப்ப சமைப்பாங்க எப்ப சாப்பிடலாம் அப்படின்ட்டு நானும் வெயிட்டிங்கு, பார்பியும் வெயிட்டிங்கு, எல்லாருமே வெயிட்டிங்ல இருக்காங்க. ஓகே, மீன் போட போறாங்க. மீன் மீன் போட போறப்ப நம்ம மீனை போட்டாச்சு. இங்க பாருங்க, ஆஹா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மீனுடன் மாங்காய் அப்படின்னு இருந்தேன். மாங்காய் போடுவோம். மாங்காய் போட்டோம்னாலும் இன்னும் டேஸ்டா இருக்கும். ஓகே, வா, மாங்காவும் போட்டாச்சு. அடடா, meen kulambu ரெடி ஆயிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே ரெடி ஆயிரும். ஓகே, நல்லா மீன் குழம்ப கொதி விட்டாச்சு. இப்ப நம்ம திறந்து பார்ப்போம். அடடடடா, நல்லாவே கொதிக்குது, சூப்பர். மீன் வெந்துருச்சா அப்படின்னு பார்க்கலாம். மீனும் வெந்துருச்சு நல்லா. அருமை அருமை அருமை. வாசமே வேற மாதிரி இருக்கு. நீங்களே அப்படியே பாருங்க நல்லா கொதி வர்றத. Super super super. Okay, நல்லாவே meen kulambu வெந்துருச்சு. இப்ப சாப்பாடும் மீன் குழம்பும் எப்படி இருக்கு டேஸ்ட் அப்படின்றத பார்க்க போறோம். சாப்பாடு முத எடுத்துக்கலாம். சாப்பாடு அருமையாவே சூப்பரா இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் meen kulambu ஊத்தலாம்.
வாவ், meen kulambu பார்த்தீங்கன்னா அப்படியே கலரே வேற மாதிரி இருக்கப்ப சுவை எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். செம்ம டேஸ்டா இருக்க போகுது. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போறாங்க. பார்பி சாப்பிடுங்க, அண்டை போடாம எல்லாருமே மிக்ஸ் கலந்து சாப்பிட்டுக்கங்க. சூப்பரா இருக்கு. ஓகே கைஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, tata, bye bye, take care.